Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தீராத கொடிய கடன் பிரச்சனையா, தொழில் நஷ்டமா, ஏவல் பில்லி சூனியம் செய்வினை கோளாறா அனைத்தும் நொடியில் தீர இந்த ஒரு கடவுளை இப்படி வழிபட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த கடவுள் வேறு யாரும் இல்லை, நம்ம நரசிம்ம சுவாமி தான். நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் அந்த நரசிம்மருக்கு ஏகப்பட்ட அவதாரங்கள் இருக்கின்றது. யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள் அந்த நரசிம்மருக்கு இருக்கின்றது. நரசிம்ம கடவுளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பார்ப்பதற்கு உக்கிரமாக இருந்தாலும் பக்தர்களை அரவணைப்பதில் தாயுள்ளம் கொண்டவர். நம்ம ஒரு கஷ்டம்னு போய் நின்று நரசிம்ம சாமியே நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டினாலே போதும், அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை உடனடியாக காப்பாற்ற ஓடோடி வருவார் நரசிம்ம பெருமான். இவ்வளவு சக்தி வாய்ந்த நரசிம்ம கடவுளை எப்படி வழிபடுவது, எந்த நாளில் வழிபடுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நரசிம்ம வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நரசிம்மரை நீங்கள் தீராத அந்த கொடிய கடன் பிரச்சனை, எப்பேற்பட்ட எத்தனை லட்சம் எத்தனை கோடி கடன் இருந்தாலும் அந்த தொடர்ந்து நரசிம்மனை இந்த சனிக்கிழமை வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை சீக்கிரமே வெளிக்கொண்டு வந்து விடுவார் நரசிம்ம பெருமான். அதே போல் இப்போ தொழில் உங்களுக்கு லாஸ் ஆயிருச்சு, தொழிலில் நஷ்டமாக இருக்குது, தொழில் வளர்ச்சி இல்லை, வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான அந்த தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் சனிக்கிழமை தோறும் நரசிம்ம பெருமான் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள், அந்த பிரச்சனைகள், அந்த தொழில் எதிரிகள் அனைவருமே உங்களுக்கு இப்போ யாராவது பிஸ்னஸில் ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நரசிம்மரை நம்பி வழிபாடு செய்யுங்கள். அந்த உங்களை ஏமாத்துறவங்களே திரும்பி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட இருந்து எடுத்தது அனைத்தையுமே திருப்பி கொடுக்கக்கூடிய அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார் நரசிம்ம பெருமான். அது மாதிரி ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை கோளாறு, இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளுக்கும் கலியுகத்தில் ஒரு கடவுள் இருக்காரு அப்படின்னா நரசிம்மர். நரசிம்ம பெருமானை நீங்கள் முழு சரணாகதி அடைந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் அவரை போய் வழிபட்டுக்கிட்டே வாங்க. எண்ணற்ற நலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும். நரசிம்மரை சந்தித்தாலே உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம்தான். அதனால் நீங்கள் நரசிம்ம வழிபாட்டை எப்பொழுது வேண்டுமானாலும் சனிக்கிழமை ஆரம்பித்து நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உயரத்துக்கு கூட்டி கொண்டு போய் உட்கார வைத்து விடுவார் நரசிம்மர். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டீங்க, நான்கு பக்கமும் அந்த கதவு பூட்டி இருக்கு, சாவி இல்லை, வழிகள் எல்லா வழிகளும் அடைந்து விட்டது. அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியில் வரவே முடியாத சூழல். இந்த நேரத்தில் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு நரசிம்மரை வேண்டினால், நரசிம்மா நரசிம்மா காப்பாற்று அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சாவி இல்லாத பூட்டுக்கள் கூட திறக்கும், தானாக திறக்கும். அவ்வளவு சக்தி இந்த நரசிம்ம சாமிக்கு இருக்கின்றது. திக்கு தெரியாத திசையில் நீங்கள் சிக்கி கொண்டால் உங்களை கைப்பிடித்து கூடவே கூட்டி அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தவர் தான் இந்த நரசிம்மர். அதனால் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் துன்பம் அது எந்த மாதிரியான வகையில் இருந்தாலும், பணம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களால் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நரசிம்மரை நம்பி நீங்கள் narashimha valipadu செய்யுங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நரசிம்மரை சனிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை காலை செய்யலாம், அல்லது மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள் narashimha valipadu செய்வது உங்களுக்கு மிகுந்த சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த நரசிம்ம அவதாரம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவின் அவதாரங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது தான் இந்த நரசிம்ம அவதாரம். இறைவன் அனைத்து இடங்கள் மற்றும் அனைத்து பொருட்களிலும், அதாவது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்றத இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உண்மையான பக்தியுடனும் எந்த ஒரு பக்தன் அழைத்தாலும், அது வயது பிரச்சனைலாம் கிடையாது, சிறுவன் அழைத்தால் கூட சிறிதும் தாமதிக்காமல் உடனடியாக தூணிலிருந்து வெளிப்பட்டு பக்தனை காப்பாற்று இந்த உலகத்திற்கு உணர்த்தும் அவதாரம்தான் இந்த நரசிம்ம அவதாரம். அதாவது நீங்கள் பக்தி தான் அங்கே முக்கியம். வயது அந்த மாதிரியான உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இதெல்லாம் கிடையாது. உண்மையான முழுமையான பக்தியை வைத்து நரசிம்மா அப்படின்னு அழைத்தாலே போதும், எங்கு இருந்தாலும் தூணில் இருந்து கூட துரும்பில் இருந்து கூட நரசிம்மர் உங்களை காப்பாற்றுவார் அப்படின்றதான் இந்த அவதாரத்தின் ஒரு முக்கிய சிறப்பு வாய்ந்த விஷயம். நரசிம்மர் அப்படின்னா மனித உடலும் சிம்ம முகமும் கொண்ட உக்கிர வடிவம்தான் நமக்கு நினைவிற்கு வரும். ஆனால் பக்தர்கள் அழைத்ததும் அடுத்த நொடியே ஓடோடி வரும் கருணாமூர்த்தி அப்படின்றது பலருக்கும் தெரியாது. சிலர் பார்த்திங்கன்னா இந்த narashimha valipadu செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு உக்கிரமான தெய்வம் அப்படின்ற மாதிரி ஒரு பயத்துடன் அந்த கோவிலுக்கு அவ்வளோவா செல்ல மாட்டாங்க, கும்பிட மாட்டாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நரசிம்மர் வழிபாட்டில் பலரும் அறியாத ரகசியங்கள் தகவல்கள் நிறைய இருக்கின்றது. அந்த மாதிரி இந்த நரசிம்மர் வழிபாட்டை எவர் ஒருவர் நரசிம்மரை முழுமையாக நம்பி நீங்கள் போய் வழிபடுறீங்களோ உங்களுக்கு உடனே அந்த நொடியே உங்களுக்கு காப்பாற்றுவதற்கு ஆபத் பாந்தவனாக வருவார் நரசிம்ம பெருமான். இவர் கோவில் நீங்கள் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த கோவிலுக்கு சென்று நரசிம்மருக்கு உங்களால் அந்த துளசி மாலை இந்த மாதிரியான மலர்கள் வாங்கி சாற்றி நல்லெண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட வேண்டும்.
அதுபோல் அங்கு வந்து என்ன சிறப்போ அந்த கோவிலில் ஒரு விசேஷ அந்த வழிபாட்டு முறைகள் வந்து ஒவ்வொரு கோவிலிலும் மாறுபடும். அந்த மாதிரி அந்த வழிபாட்டு முறைகளை கடைப்பிடித்து நீங்கள் வந்து போனீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அங்கே எப்படிப்பட்ட பூஜைகள் நடக்கும், எப்பொழுது எந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து ஒரு தடவை போனாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். அந்த நேரத்துக்கு போய் அந்த விசேஷ பூஜைகளை செய்து வழிபாடை செய்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல அமர்ந்து ஓம் நரசிம்மமூர்த்தியே போற்றி அப்படின்னு சொன்னாலே போதும், உங்கள் பிரச்சனைகளை சொன்னாலே போதும், அந்த பிரச்சனைகள்லாம் சுக்குநூறாகும். நரசிம்மர் பார்த்தீங்கன்னா 74க்கும் அதிகமான ரூபங்களில் இருந்து அருளக்கூடியவர். அதில் முக்கியமான 9 ரூபங்கள் பார்த்தீங்கன்னா உக்கிர நரசிம்மர், குரோத நரசிம்மர், வீர நரசிம்மர், விளம்ப நரசிம்மர், கோப நரசிம்மர், யோக நரசிம்மர், அகோர நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர். இந்த 9 முக்கிய வடிவங்களாக சொல்லப்படுகின்றது. இவற்றில் அந்த யோக நரசிம்மர் யோக நிலையிலும், லக்ஷ்மி நரசிம்மர் மகாலட்சுமியை தனது மடியில் அமர வைத்த நிலையிலும் மட்டும் அந்த சாந்த சொரூபமாக காட்சியளிப்பார், கருணாமூர்த்தியாக காட்சியளிப்பார். மற்ற அனைத்து வடிவத்திலையுமே உக்கிரமாகவே நரசிம்மர் வந்து காட்சி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய இலகிய மனம் படைத்த ஒரு கடவுள் தான் நரசிம்ம பெருமான். அதனால் நான் சொல்கிறேன்னு நீங்கள் நரசிம்ம வழிபாடை வந்து செய்ய ஆரம்பிங்க. சனிக்கிழமை தோறும் நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அந்த துளசி மாலை வாங்கி சாற்றி ஒரு தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு இடத்துல அமர்ந்து நரசிம்மரை கண்குளிர தரிசனம் செய்துவிட்டு ஒரு இடத்தில் அமர்ந்து உங்களது கடன் பிரச்சனை எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் நரசிம்மரிடம் சொல்லுங்கள். அங்கே வந்து நம்பிக்கை அப்படின்றதான் முக்கியம். முழு நம்பிக்கையோடு சரணாகதி அடைந்து நீங்கள் வந்து நரசிம்மரை வழிபட்டாலே போதும், நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து வேறு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை காக்க ஓடோடி வருவார் நரசிம்மமூர்த்தி. இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்வீங்க உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு அள்ளி கொடுத்தார் நரசிம்மர் அப்படின்றத. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.